அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது மார்ச் 14 அன்னைக்கு எடுத்த வீடியோ. என்னுடைய பர்த்டேங்க இன்றைக்கி. அவ்வளோ ஸ்பெஷலாலாம் இல்லை, வழக்கமான நாளாக தான் இருக்கும். ஆனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். இந்த வாழ்க்கையை நம்ம அம்மா தான் நம்மளுக்கு கொடுத்தாங்கல்ல. இன்றைக்கி எங்கள் அம்மா மேலே எனக்கு ரொம்ப பாசம் பாசமாக வருங்க. என்றைக்கும் அப்படி தான். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கேட்டிங்கன்னா நான் ரொம்ப சோகமாக இருப்பேன், ஏன் தான் பிறந்தனோ அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என் மைண்டை மாற்றிக்க ஆரம்பித்தோம். போன வருஷத்துலேருந்தாங்க எதுக்கு பிறந்தோம் ஏன் பிறந்தோன்னு தெரியாது, ஆனால் ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு போயிடணும், நம்ம இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை நாமளே சந்தோஷமாக வச்சுக்கணும், எது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேங்க. இப்போ நான் வந்து இருக்கிறத வச்சு ஹாப்பியாக இருக்க பார்த்துட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா காலையிலேயே வேலைக்கு போயிட்டார். அதனால நான்வெஜ் எதுவும் எடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கிராமத்து சைட்லலாம் சண்டேனா தாங்க நம்மளுக்கு நான்வெஜ்ஜு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எல்லா நாளும் சிக்கன் கிடைக்கும், ஆனால் எல்லா நாளும் மட்டன் மீன் கிடைக்காது. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதனால் சண்டே வெள்ளிக்கிழமை தானே இன்றைக்கி, நாளைக்கு ஒரு நாள் சனிக்கிழமை, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை, அன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலான்ட்டு நான் தாங்க வேணான்னு சொல்லிட்டேன். அவர் அப்புறமேட்டு கிளம்பி வேலைக்கு போயிட்டார். நாள் ஃபுல்லாக நான் வர நோம்பா, அதனால் அப்படியே போயிடுச்சு. ஒரு 4:30 மணிலேருந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தேங்க. என்னன்னே தெரில, இப்போல்லாம் எங்கள் வீட்டில் தண்ணியே வரதில்லை, மோட்டர் ரிப்பேராக இருக்குது. ஹவுஸ் ஓனர்கிட்ட சொன்னாலும் கண்டுக்கிறதில்ல. வாடகை வீடுனா இப்படி தான் பிரச்சனை, இருக்கிற வசதியை வச்சு வாழ்ந்துக்கிடணும். இதுவே நம்ம வீடாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டு போயிட்டுருக்கலாம். என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி தானே போகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து 4:30 மணிக்கு ரொப்பிட்டும். இன்றைக்கி கிச்சனுக்குள்ளே வரத்துக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி வேறு என் பர்த்டேயில் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணுமே அப்படின்றதுக்காக பணியாரம் தாங்க செஞ்சேன். பணியாரம் ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்பீங்க, எங்களுக்கு ஸ்பெஷல் தாங்க. இட்லி மாவு இருந்தது, அதில் தான் பார்த்திங்கன்னா கார பணியாரம் சுட்டு வச்சிட்ருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு ஒரு மூணு கரண்டி எடுத்து கொஞ்சம் கெட்டியாக கலந்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய், கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, ஒரு 3 பெரிய வெங்காயம், அப்புறமேட்டு குட்டி குட்டி கேரட் இருந்ததால் நான் 2 சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட பெரிய கேரட்டாக இருந்தால் பெருசு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஆறின பின்னாடி நம்ம வந்து அந்த கலவையை தூக்கி மாவில் கொட்டி நல்லா கலந்துட்டு பணியாரக்கல் வச்சு நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா காஞ்ச பின்னாடி இதை போட்டு நல்லா 2 பக்கமும் ப்ரௌன் கலர் ஆன பின்னாடி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சுட சுட பணியாரமும் ரெடிங்க. நம்ம வீட்டில் சுண்டல் இல்லாமல் இருக்குமா? காலையிலேயே கருப்பு கொண்டு கடலையே ஊற வச்சுட்டேன். அதையும் பார்த்திங்கன்னா குக்கரில் விசில் விட்டு இறக்கியாச்சு. 3 ஈடு வந்திருந்ததுங்க இந்த குழி பணியாரம்.
சூப்பராக இருந்தது. ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோனில் சொல்லும்போது பார்த்திங்கன்னா அவரும் ஹாப்பி ஆகிட்டார், பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி. எங்கள் அம்மா ஃபோனில் சொன்னாங்க, இன்றைக்கி நல்ல நாள், ஸ்வீட் ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்ட்டு. நாங்கள் ரெண்டு பேருமே அவ்வளோ ஸ்வீட் பிரியர்கள் இல்லைங்க. அதுலேயும் வெள்ளை சர்க்கரை பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணியே ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. எங்கள் அம்மா பாயாசம் இல்லைன்னா கீர் ஏதாச்சும் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வேணாம் அப்படின்ட்டு சரி பணியாரம் செஞ்சிடலாமே, காரம் என்ன ஸ்வீட் என்ன, நம்ம நினைக்கிறது நம்மளுக்கு பிடிக்கிறது தான் அப்படின்றதுக்காக சுட சுட பணியாரம் சுட்டு வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுடைய இஃப்தாரில் இருக்க அந்த பாயே ரொம்பிடுச்சுங்க. அவ்வளோ ஐட்டம் இருந்தது. எனக்கே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி. என்னென்னு பார்க்கலாமா? சப்போட்டா பழம், அப்புறம் பேரிச்சம்பழம், முலாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமேட்டு சுண்டல், தண்ணி, அப்புறமேட்டு சுட சுட பணியாரம் எல்லாத்தையும் வச்சு நோன்பு திறந்துட்டு நமாஸ் முடிச்சுட்டு ஹஸ்பண்டுமே வந்தார். வரும்போதே அவர் ஃபோன் பண்ணி கேட்டார், வரும்போதே கேக் ஏதாச்சும் ஸ்வீட் வாங்கிட்டு வருவான்ட்டு. நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா இருக்கிறது நாங்கள் 2 பேர், ஒரு ஒரு வாய் தான் சாப்பிடுவோம், மீதியெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். அதுவும் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்டுட்டே இருப்போம். அதுக்காகவே நான் வேண்டான்னு சொல்லிடுறது. அப்புறமேட்டு வந்து அவருமே சாப்பிட்டாரு. நான் சட்னி எதுவும் அரைக்கலைங்க. ஆனால் அவர் பார்த்திங்கன்னா எனக்கு பணியாரத்துக்கு சட்னி வேணுமே வேணும்னு சொல்லிட்டாரு. சட்னி சரின்ட்டு வேர்க்கடலை சட்னி அரைச்சி அவருக்கு நான் 2 பேருமே சாப்பிட்டுட்டு காலைல வச்சு சாப்பாடும் கொஞ்சம் இருந்தது. முட்டை, முருங்கைக்காய், அவரைக்காய் போட்டு தான் காலையில் குழம்பு வச்சுருந்தேன். அதையும் 2 பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வாக்கிங் போயிட்டுருக்கேன். என்ன தான் நம்ம நாள் ஃபுல்லாக சாப்பிடலை அப்படின்னாலும் ஈவினிங் டைமில் கொஞ்சம் அதிகமாக ஒரே டைமில் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்குல்ல. அதனால் பார்த்திங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளோ நேரம் என்னால் முடியுதோ, 5 நிமிஷமோ சில நேரத்தில் 5 நிமிஷம் கூட அவ்வளோ எனக்கு கிடைக்கும், அவ்வளோ முடியும். 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ 15 நிமிஷம் 20 நிமிஷமோ நடந்துகிட்ருப்பேங்க. நல்லதில்லை, தூங்குறதுக்கு முன்னாடி நடந்தால் நல்லா தூக்கமும் வரும். அதுவும் சும்மா நடக்க மாட்டேன், ஏதாச்சும் ஒரு சூறாவை சொல்லிக்கிட்டே நடப்பேங்க. அப்போ நல்லாயிருக்கும். துவாவும் கேட்டுக்கிட்டே நடப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சாச்சு. இப்போ சஹருக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் ப்ரொக்கோலி இருந்தது, அதில் தொக்கு வச்சுட்டேன். என்னன்னே தெரிலங்க, எங்கள் ஊரில் அதிசயமாக 2 வாரமாக இந்த ப்ரொக்கோலி கிடைக்குது. இல்லைன்னா பீன்ஸு, கேரட், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதே தாங்க இருக்கும். என்னன்னே தெரில, 2 வாரமாக இந்த காய் எங்கள் ஊரில், இந்த பூ எங்கள் ஊரில் கிடைக்குது. போன வாரம் 1 வாங்கிட்டு வந்தார், இந்த வாரம் 2 வாங்கிட்டு வந்தார். அதில் தான் தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட்டேன். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு நோன்பு வச்சாச்சு. காலையிலேயே எந்திரிச்சு பார்த்திங்கன்னா மிஷினில் துணி போட்டு விட்டுட்டேன். இதை காய வச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.